அருள்மிகு திருனள்ளார் சனீஸ்வர பகவான் தர்ப்பேஸ்வரர் ஆலயம் திருநள்ளார். நவக்கிரகங்களில் முக்கியமானவர் saneeswaran. saneeswaran சிவன், விஷ்ணு, பிரம்மன், நலன்மகாராஜன் அனைவரையும் சூட்கொண்டு நன்மை தீமை அனைத்தையும் வழங்கி விட்டு செல்வார். சனீஸ்வர பகவான் பிடிக்காத இரண்டு தெய்வம் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ ஆஞ்சநேயர் இருவர் மட்டும். இடது நாட்டு இளவரசன் நளமகாராஜா தமயந்தி என்னும் இளவரசியை சுயம்வரம் நடத்தி நளமகாராஜனை திருமணம் செய்து கொண்டார். சனீஸ்வர பகவான் நளமகாராஜனை சனி பகவான் பிடித்து கொண்டு பல இன்னல்கள், துயரங்கள், நாடு நகரம் எல்லாவற்றையும் இழந்து பல இன்னல்களை அடைந்தார்கள். எல்லாவற்றையும் கடைசியாக இழந்துவிட்டு திருநள்ளார் வந்து தர்ப்பேஸ்வரர் ஆலயத்தை அடைந்து சிவனை வழிபட்டு அருள்மிகு சனீஸ்வர பகவான் அருள் பெற்று இழந்த நாடு நகரம் எல்லாவற்றையும் அடைந்தார்கள். அதனால் திருநள்ளார் வந்து தர்ப்பேஸ்வரரையும் சனி பகவானையும் வந்து வணங்கினால் சனி பகவான் அருள் பெற்று துன்பங்கள் நீங்கி நற்பலனை அடைவார்கள் என்பது ஐதீகம். அதனால் பல நாடுகள், பல மாநிலங்கள், பல்வேறு மாவட்டங்களிலிருந்து அருள்மிகு திருநள்ளார் சனி பகவானை வணங்கி செல்வார்கள். திருநள்ளார் காரைக்கால் அருகில் சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்தில் மேற்கு திசையில் உள்ளது. சென்னையில் இருந்து வருபவர்கள் பாண்டிச்சேரி, சிதம்பரம் வழியாக காரைக்கால் வந்து திருநள்ளார் வரலாம். திண்டுக்கல், கோயம்புத்தூர், கரூர், சேலம், நாமக்கல் வழியாக வந்து வருபவர்கள் திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் வழியாக காரைக்கால் வந்து திருநள்ளார் வரலாம். கன்னியாகுமரி, நாகர்கோயில், திருநெல்வேலி பக்கம் இருந்து வருபவர்கள் மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால் வழியாக வரலாம். திருநள்ளார் சனி பகவான் குளத்தில் நீராடும் போது அங்குள்ள பூஜை செட்டு வாங்கி நல்லெண்ணெய் சீயக்காய் தேய்த்து வடக்கு நோக்கி நீராடிவிட்டு அங்கு உள்ள விநாயகர், பைரவர் தெய்வங்களை வணங்கிவிட்டு திருநள்ளார் சனி பகவானை ஆலயத்தில் வந்து சனீஸ்வர பகவானை பயபக்தியுடன் வணங்கி அருள் பெற்று செல்ல வேண்டும். சனி பெயர்ச்சி விழாவானது இவ்வாண்டு 20/12/2023 புதன்கிழமை மாலை 5:30 மணிக்கு மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பிரவேசிக்கின்றார். அது சமயம் புதுச்சேரி அரசு வரும் பக்தர்களின் வசதிக்காக சிறப்பு பேருந்து, குடிநீர், பாதுகாப்பு வசதிகளை சிறப்பாக ஏற்பாடு செய்து.